கந்தா, கடம்பா, குமரா, குகா, சண்முகா, கார்த்திகேயா, சுப்பிரமணியா, செந்தில்நாதா, திருச்செந்தூர் ஆண்டவா, முத்துக்குமரா, குமரகுருவே, தணிகை வேலா, தண்டபாணி, மயூர வாகனா, பழனியாண்டி, வேலவா, அமரேசா, கந்தசாமி. அப்பப்பா, ஒன்றா இரண்டா, எத்தனை பெயர்கள் நம்முடைய தமிழ் கடவுளுக்கு. இத்தனை பெயர்கள்லாம் கூப்பிட்டு அழைச்சால்தான் முருகன் வருவான் அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. முருகா என் அப்பா என்னுடைய குறையை கேளு அப்படின்னு நம்ம மனமுருகி ஒரு முறை அழைத்தாலே ஓடோடி வந்து நம்முடைய குறைகளை தீர்க்கக்கூடிய கடவுள் தான் நம்முடைய தமிழ் கடவுள், சொந்த கடவுள், கந்த கடவுள். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தீராத நோயினால் அவதிப்படுபவர்கள் நிறைய பேர் முருகனை வழிபடுபவர்களாக இருக்கிறாங்க. அவங்க முருகனுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அதிலும் நிறைய நோயோட பெயரை குறிப்பிட்டு இதற்கு இது சரியாகணும் அப்படின்ட்டும் கேட்டிருந்தாங்க. சமீப காலமாக நம்முடைய சேனல்ல உடல் நோய் சம்பந்தமாக இரண்டு பதிவுகள் போட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம போட்டது வந்து நாராயணிய மந்திரம். அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதுக்கப்புறம் வந்து அஸ்வினா அப்படிங்கிற மந்திரம், அஸ்வினி குமாரர்களுக்கு உரிய ஒரு மந்திரம் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமேல் வந்து நோய் தீர்க்கும் ஒரு பீஜ மந்திரத்தையும் நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதை உச்சரிச்சுக்கிட்டு வருவதா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தாங்க. இப்ப இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது எந்த நோயாக இருந்தாலும் சரி, இந்த நோய்க்கு தான் இதை சொல்லணும், அந்த நோய்க்கு தான் இதை சொல்லணும் அப்படின்லாம் எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. எந்த நோயாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒற்றை தலைவலி தான் எனக்கு இருக்குது, ஆனால் அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படி அந்த வலியில இருந்து கழுத்து வலி, இடுப்பு வந்து ரொம்ப வலிக்குது, மூட்டு தேய்மானம், மூட்டு வலி, என்னால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியல, வீட்டில் ஒருத்தவங்க துணை இல்லாமல் வாக்கர் இல்லாமல் என்னால் நடக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனையிலிருந்து ரொம்ப கொடிய கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பிலாம் எடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ நாங்கள். அதை மாதிரி வந்து புற்றுநோயில் பாதிக்கப்பட்டவங்கள்லேருந்து இந்த மரபணு நோய்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த குரோமோசோம்ஸ் ரிலேட்டடான நிறைய நோய்கள், இந்த டவுன்ஸ் சின்ட்ரோமு, இதை மாதிரிலாம் நிறைய நோய்கள்னால குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. Autism, Down syndrome, cystic fibrosis, இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் பாதிக்கப்பட்டவர்களும் இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அந்த குழந்தைகள் ஒரு இடத்துல உட்காந்து சொல்ல மாட்டாங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் இதற்கு வந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதே போல் பரம்பரை பரம்பரையாக சில வியாதிகள் வரும். அது வந்து பிறவியிலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு சர்க்கரை வியாதி, சர்க்கரையே அவங்க சாப்பிட்ருக்க மாட்டாங்க. பட் ஆனால் பிறக்கும் பொழுதே வந்து டயபெட்டிஸோட சில குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. அதை கண் பார்வை கோளாறு, அது மாதிரி பிறவியிலே குருடா வந்து பிறக்கக்கூடிய சில குழந்தைகள் இருக்கிறாங்க. ரத்தம் உறைதலில் குறைபாடு, ஹீமோஃபிலியா, அந்த டிசீஸ்னால பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. இன்னும் ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், நம்முடைய செல்களை, நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய செல்களை நமக்கு எதிராக வேலை செய்வது, நம்முடைய திசுக்களை வந்து அதுவே சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸு. இது அதற்கெல்லாம் வந்து என்ன மருந்தே கிடையாது. லைஃப் லாங் அவங்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். மருந்தை வந்து ஒரு ரெண்டு நாள் நிறுத்தினா அதோட அவங்க லைஃப் வந்து தலைகீழாக மாறிடும். அதனால மருந்தோட துணையோடு தான் அவங்க வந்து உயிர் வாழணுமே. சாப்பாடுன்றது இரண்டாம் பட்சமாக மாறி மருந்து தான் முதல் சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு நிறைய பேர் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல ரொம்ப கொடிய வலியினால் நாள்தோறும் வலி தான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான வலியை நாங்கள் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் அந்த வலியிலிருந்து, அந்த வேதனையிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக அதிலிருந்து பூரணமாக குணமடையணும். இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ண போறாங்க, இல்லை சர்ஜரி செஞ்சு முடிச்சுட்டு ரெக்கவரி பீரியட்ல இருக்கிறாங்க, அந்த போஸ்ட் சர்ஜிக்கல் ஃபேஸில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இதெல்லாம் இருந்தால் தான் நாங்கள் உச்சரிக்கலாமா, நாங்கள் நார்மலாக தான் இருக்கிறோம், எந்த வியாதியும் எங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உச்சரிக்கலாமா? தாராளமாக நீங்கள் இந்த நாலு வரி மந்திரத்தை உச்சரிக்கலாம். இது வந்து ஏற்கனவே வேல்மாறல் அப்படிங்கிறது ஒரு ஔஷதம், அதை வந்து உச்சரிப்பவங்க உச்சரிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அது கிடையாது. திருப்புகழ்ல இருந்து எடுக்கப்பட்ட நான்கு வரி பாடல் தான் நோய் தீர்க்கும் பாடல். இந்த நாலே நாலு வரி மட்டும் போதும். இதை நீங்க கெட்டியமா பிடி பிடிச்சுக்கிட்டு இதை வந்து நோய் தீரும் வரை, நாள் கணக்கெல்லாம் கிடையாது, மாத கணக்கோ அது வருஷ கணக்கானாலும் பரவாயில்ல, இதை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக அது வந்து சரியாகும். அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பேரூர் அந்த கஷேத்திரத்துல பாடிய ஒரு பாடல் இது. இப்ப வாங்க அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பாடல் எண் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுங்க. தீரா பிணி தீர சீவா தும ஞான ஊரா சியதான ஓர்வார் கருள்வாயே பாரோர் கிரைசேயே பாலா கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. இன்னொரு தடவை உச்சரிச்சு காமிக்கிறேங்க. தீரா பிணி தீர சீவா துமஞான ஊரா சியதான ஓர்வார் கருள்வாயே பாரோர் கிரைசேயே பாலா கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. இவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஆறு முறை அப்படிங்கிற கணக்கில் உச்சரிக்கலாம். இல்லை நேரம் இருக்கும் பட்சத்தில் காலையில் ஆறு முறை, மாலையில் ஆறு முறை நீங்கள் வந்து இதை உச்சரிக்கலாம்.
பூஜை அறைக்கு போக முடிஞ்சால் அங்கே நீங்கள் விளக்கேற்றிட்டு முருகர் முன்பு அமர்ந்து இதை பாடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியில இருந்தே கூட இதை நீங்கள் பாடலை உச்சரிக்கலாங்க. இப்போ இப்போ நம்ம பார்த்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. உலகத்தில் உள்ளவர்க்கெல்லாம் தலைவராகிய சிவபெருமானுடைய திருக்குமாரரே, என்றும் இள இளையவரே, மலைகளுக்கெல்லாம் அரசரே, புகழினால் எவரினும் மேம்பட்ட பெரியவரே, பேரூர் என்னும் திருத்தலத்தில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள பெருமையின் மிக்கவரே, தீராத நோயாகிய பிறவி நோய் தீரும் பொருட்டு உயிரை அறிந்து கொள்வதாகிய ஞானத்தை அடையும் பொருட்டு உலகமெங்கும் ஆட்சியில் இருப்பதாகிய ஒப்பற்ற உபதேச அருள்வாக்கை அருள் புரிவீர் அப்படின்னு அருணகிரிநாதர் பேரூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்குமாரரை பார்த்து பாடுகிறார். அதனால எந்த நோயாக இருந்தாலும் சரி, இந்த நோய் அந்த நோய் அப்படின்னு எந்தவித பாகுபாடும் கிடையாது. சாதாரண தலைவலியிலிருந்து மரணத்தின் விளிம்பில் நிற்கக்கூடியவர்கள் வரை இந்த ஒரு பாடலை நம்பிக்கையோடு உச்சரிக்கும் பொருட்டில் முருகனுடைய அற்புதங்களை வந்து இந்த காலத்திலும் நம்ம பார்க்கலாங்க. உங்களுடைய நம்பிக்கை தான் முக்கியம். அதே போல நம்ம உடலாலையும் மனதாலையும் சிலவற்றை அனுபவித்து தான் தீரணும் நமக்கு விதி இருக்கும் பட்சத்தில் அவற்றையெல்லாம் அவற்றையெல்லாம் அனுபவித்து அதுக்கப்புறம்தான் நமக்கு வந்து ஒரு குணமடையக்கூடிய ஒரு நிலை வரணும்னா அது நடந்தே தாங்க தீரும். இந்த பாடலை உச்சரிப்பதற்கு ஏதாவது நம்ம விதிமுறைகள் பின்பற்றணுமா அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த ஒரு பாடலை இவ்வளோ நாள் படிக்கணும் அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாதுங்க. உங்களுக்கு அதாவது நோயுற்றவர்களுக்கு அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியும் வரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் இதை வந்து உச்சரிக்கலாம். அப்படி இல்லை அவங்களுக்கு அவ்வளோ தெம்பு கிடையாது உடம்புல, அவங்க வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு பதில் அவங்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், கணவருக்காக மனைவி, மனைவிக்காக கணவர், பிள்ளைகளுக்காக அப்படின்ட்டு பெற்றோர்கள் அப்படின்ட்டு யார் வேணாலும் இதை நீங்கள் உச்சரிக்கலாம். இப்போ அந்த பாதிக்கப்பட்ட நபர் வேற ஒரு ஊரில் இருக்கிறாங்க, நாங்கள் வேற ஒரு ஊரில் இருக்கிறோம், அவங்களுக்காக அவங்க வந்து குணமாகணும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் இதை உச்சரிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த பாடலை நீங்கள் ஆறு முறை பாடிட்டு அந்த குறிப்பிட்ட நபரோட பெயரை சொல்லி, இப்போ வந்து ராம்குமார் அப்படின்னா ராம்குமார் அவருடைய நோயிலிருந்து பரிபூர்ண குணமடைய முருகா நீ உதவ வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ஆறு முறை உச்சரிச்சுட்டு அந்த நபர் ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட பேர் அந்த நோயிலிருந்து அவங்க பரிபூர்ணமாக குணமடைய வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே வேண்டிக்கலாம். இது பூஜை அறையில் போயும் நீங்கள் சொல்லலாம், அல்லது வெளியில இருந்தே கூட சொல்லலாம். அசைவம்லாம் சாப்பிட்றதுலாம் ஒரு வந்து விஷயம் கிடையாது. அதை மாதிரி மாதவிடாய் காலமும் ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா சில நோயாளிகளுக்கு தினம்தோறும் அசைவம் சாப்பிட்டு தான் ஆகணும், அப்போ தான் அவங்க உடல் தேரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக அவங்க மந்திரமே சொல்லாமல் இருக்க முடியாது. அதே போல் தீட்டு காலம் அப்படிங்கிறது சில பெண்களுக்கு தீட்டு பட்டுக்கிட்டே இருக்கும், அதுதான் அவங்களுக்கு நோயே. அப்படி இருக்கும்போது அவங்களும் மந்திரம் சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு மந்திரத்தை உச்சரிக்கலாம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.